அமைவிடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றின் கரையில் உள்ளது. அருகில் உள்ள நகரங்கள்: தூத்துக்குடியிலிருந்து சுமார் முப்பத்து ஒன்பது கிலோமீட்டர், திருநெல்வேலியிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் மற்றும் திருச்செந்தூரிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தாலுகா அல்லது வட்டம் ஸ்ரீவைகுண்டம். ஆன்மீக மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள். ஸ்ரீவைகுண்டம் அதன் கோயில்களுக்காக மிகவும் பிரசித்தி பெற்றது. ஸ்ரீ வைகுண்டநாதர் திருக்கோயில் அல்லது கள்ளபிரான் கோயில். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்றாகும். எண்பத்து ஒன்றாவது அல்லது தொன்னூற்று ஒன்றாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. இது நவ திருப்பதிகளில் முதலாவது தலமாக கருதப்படுகிறது. நவகிரகங்களில் சூரியனுக்குரிய தலமாகும். இங்கு மூலவர் வைகுண்டநாதர் நின்ற திருக்கோலம் மற்றும் உற்சவர் கள்ளபிரான் அல்லது ஸ்ரீ சோரநாதர். தாயார் வைகுண்டவல்லி பூதேவி. இங்குள்ள திருவேங்கடமுடையார் மண்டபத்தில் யாளி சிற்பங்கள் காணப்படுகின்றன. யாளியின் வாயில் உள்ள உருளும் பந்து நாயக்கர் கால சிற்பக்கலையின் சிறப்பு அம்சமாகும்.
ஏழுமலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற சுப்பிரபாதமுயர் ஞான
கோவில் வரலாறு, தல வரலாறு. அசுரன் சோமுகன் கதை.
காலை
பிரம்மாவிடமிருந்து வேதங்களைத் திருடிய சோமுகனை அழித்தி வேதங்களை மீட்க பெருமாள் இங்கு எழுந்தருளியது.
பூத்து விடுகின்ற புனித புஷ்கரணி
பால்பாண்டி கதை. பசு தானாகவே புற்றின் மீது பால் சொரிந்ததைக் கண்டு பாண்டிய மன்னன் கோவிலை கண்டறிந்து அபிஷேகத்துக்கு பால் அளித்ததால் பெருமாளுக்கு பால் பாண்டி என்ற பெயர் வந்தது. கள்ளபிரான் கதை.
நமோ ஸ்ரீ
பெருமாள் தன் பக்தனான காலதூஷகன் என்ற திருடனுக்காக தானே திருடன் வேடம் பூண்டு மன்னனிடம் சென்று நியாயம் கேட்டதால் கள்ளபிரான் என்று அழைக்கப்பட்டார்.
மலையானின் பாத போற்றி
இரண்டு. ஜோதிட ரீதியான முக்கியத்துவம்.
பிரபாதமுயர் பூத்து விடுகின்ற
சூரிய ஸ்தலம். இந்த தலம் நவக்கிரகங்களில் சூரியனுக்குரிய தலம். சூரிய தோஷம் நீங்க இங்கு வழிபடலாம். நவ கைலாயம். இதே ஊரில் கைலாசநாதர் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. இது சைவ வைணவ ஒற்றுமையை உணர்த்தும் தனிச்சிறப்பு. கட்டிடக்கலை அதிசயம். திருவேங்கடமுடையான் மண்டபம். நாயக்கர் காலத்து அற்புதமான சிற்பங்களை பற்றி விரிவாக பேசுங்கள். யாழிச் சிற்பங்கள். யாளியின் வாயிலுள்ள உருளும் கல்பந்து. அபூர்வ சிற்பங்கள். நவநாரி குஞ்சரம், பஞ்சநாரி துரகம், ராமர் சுக்ரீவனை அணைக்கும் அபூர்வ காட்சி. சூரிய பூஜை. சித்திரை மற்றும் ஐப்பசி மாதங்களில் சூரிய கதிர்கள் நேரடியாக மூலவரின் பாதத்தில் படும் அற்புதம்.